பலி செலுத்தப்படுதல் நிறுத்தி போடப்பட்டது, கதவு அடைக்கப்பட்டது, விளக்கு ஏற்றப்படவில்லை, எல்லாம் நூலாம்பட பிடிச்சி தேவாலயம் குப்பையும் கூலமுமா கிடக்கிற அளவுக்கு இந்த ராஜாக்கள் அவ்வளவு மகிமையான ஆலயத்தை கண்டுக்காம விட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் யோசியா என்ற ஒரு ராஜா எழும்பி அவனுடைய 25வது வயதில் ஆலயத்தின் கதவுகளை திறந்து அதன் பனிமூட்டுகளை எல்லாம் செப்பனிட்டு அதை சீர்படுத்துறான். அந்த நாட்களை வேத ஆராய்ச்சியாளர்கள் ஜோசியாஸ் ரிவைவல் டைம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எசேக்கியாஸ் ரிவைவல் டைம்னு ஒன்று உண்டு, அது எசேக்கியா ராஜா எழுப்புதல். நெகேமியாஸ் ரிவைவல் டைம்னு ஒன்று உண்டு, அது நெகேமியா எழும்பி அலங்கத்தை கட்டின நாட்கள். அப்படி ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு எழுப்புதல் வரும்போது அவரவர் தங்கள் பங்குக்கு எதையாயிலும் ஒன்றை கர்த்தருக்காக செய்வார்கள். அதுதான் அவர்கள் பேரை வச்ச ரிவைவல் டைம், எழுப்புதலின் காலம். அது மாதிரி Josiah's, king Josiah's revival time அப்படின்னு ஒன்று உண்டு. அது 622 ஜோசியாஸ் ரிவைவல் டைம், யோசியா ராஜாவினுடைய எழுப்புதலின் நாட்கள். இந்த நாட்களில் அவன் எழும்பி ஆலயத்தை பழுது பார்த்து எல்லாரும் கர்த்தரை ஆராதிப்பதற்கும் பலி செலுத்துவதற்கும் கர்த்தரை தொழுது கொள்வதற்குமாக எழும்புகிறார். அப்படி எழும்புகிற நாட்களில் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக் போன்றவர்கள் எல்லாரும் சிறு பிள்ளைகளாக சண்டே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறாங்க. அந்த எழுப்புதலின் நாட்களில் தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவங்க எல்லாம் சண்டே ஸ்கூல் பிள்ளைகளா இருக்கிறாங்க. பாருங்க, அடுத்த 39வது வயசுல அவர் என்ன பண்ணிடுறாரு? அதாவது 609ல King Josiah died at 39 years. ஸ்தோத்திரம். அப்போ Daniel, Ezekiel around 13 years of age. 609ல அந்த எழுப்புதலை உண்டாக்குன அந்த எழுப்புதல் வீரன் 39வது வயசுல இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் சிறைபிடிப்பு வரும்போது அடுத்த 4 ஆண்டுகள்ல 17வது வயதுல இந்த தானியேல், இந்த சாத்ராக், மேஷாக் எல்லாரும் அடிமைகளா என்ன செய்யப்படுறாங்க? கொண்டு போகப்படுறாங்க. இந்த எழுப்புதலை பெற்ற சண்டே ஸ்கூல்ல இந்த எழுப்புதலை பெற்ற தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்றவர்கள் அடிமைத்தன தேசத்திலையும் போய் பாபிலோனிலும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருந்தார்கள். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, ஒரு யோசியா ராஜாவின் நாட்களிலே அவன் தேவனை தேடுவதற்கும் சிறு பிள்ளைகள் முதலாய் கூடி கர்த்தரை ஆராதிப்பதற்கும் ஏற்ற சூழ்நிலையை எருசலேமிலே உண்டாக்கினபடினாலே அந்த எழுப்புதலினால் தொடப்பட்ட தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்ற வாலிபர்கள் அடிமையாய் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டாலும் அங்கேயும் தேவ சித்தம் செய்கிறவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா. நான் சண்டே ஸ்கூல் எடுத்த நாட்களை திரும்பி பார்க்கிறேன். இன்னைக்கு காலையில் சம்பந்தம் இல்லாமல் என் கூட காரில் செல்லமாக்கா வரும்போது சொன்னாங்க, பாஸ்டர் நீங்கள் சண்டே ஸ்கூல் எடுத்த நாட்களில் சண்டே ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு நான் யோசித்து பார்க்கேன், எத்தனை பேர், 6-7 பேருக்கு மேலே ஊழியம் செய்கிறாங்களே பாஸ்டர், எல்லாரும் அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க அப்படின்னு. அப்போ தான் நானே யோசித்து பார்க்கேன், ஆமாம், நம்ம அந்த எழுப்புதலோடு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஊழியத்தை செய்யும் போது அந்த பிள்ளைகள் எழும்பி கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவர்களாக, தேசங்களை கலக்குகிறவர்களாக, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களாக எழும்பி இருக்கிறார்கள்.
ஒரு வைராக்கியம் உள்ள சந்ததி எழும்பும்படிக்கு, ஸ்தோத்திரம், நாம ஒரு எழுப்புதலான ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மாத்தி சொல்றேன், எழுப்புதலான ஊழியம் எப்பொழுதெல்லாம் நிறைவேறியதோ அப்பொழுதெல்லாம் வைராக்கியமான ஒரு சந்ததி எழும்புகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு யோசியா தன்னுடைய 25வது வயதிலே அடைக்கப்பட்ட ஆலயத்தை திறந்து அதை பழுது பார்த்து செப்பனிட்டு அதன் பனிமூட்டுகளை எல்லாம் மறுபடியும் கர்த்தருக்கு மகிமையாக்குவதற்காக செய்தான். அங்கே அதை பார்த்து கொண்டிருந்த சிறுவர்கள் இஸ்ரவேலின் தேவனை இப்படியல்லவா நாம் ஆராதிக்க வேண்டும் என்று வைராக்கியம் கொண்டார்கள். அதே நேரத்தில் அவங்களுடைய சித்தப்பா பெரியப்பா அதுக்கு அப்புறம் வந்த ஆட்கள்லாம் எருசலேமில் இருந்து எவ்வளவு துன்மார்க்கமான காரியத்தை செய்தார்கள் என்பதையும் அவர்கள் பார்த்தார்கள். இவர்கள் இப்படி துன்மார்க்கமான காரியங்களை செய்கிறதுனால் அல்லவா பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் வந்து எருசலேமை சுட்டெரிக்கிறான், ஆலயத்தை இடித்து போடுகிறான் என்று அந்த சிறு பிள்ளைகள் தங்கள் உள்ளத்திலே வேதனை அடைந்தார்கள். தீர்மானம் பண்ணினார்கள், நாம் இனி அப்படிப்பட்ட தீமையை செய்யக்கூடாது, நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருக்க வேண்டும், அடிமைத்தன தேசத்திலையும் உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர்கள் சிறு வயதில் எடுத்த தீர்மானம் தானியேலை ஒரு பெரிய ஜெப வீரனாய் மாற்றியது. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை விசுவாச வீரர்களாக மாற்றியது. அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இப்படிப்பட்ட பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாக எழுப்புவதற்கு, ஸ்தோத்திரம், நாம இன்னைக்கு செய்கிற இந்த ஊழியம் மிகுந்த பிரயோஜனமாயிருக்கும். இன்னைக்கு சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நம்ம 98,000 இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஐயோ 98,000 ரூபா அதான் சர்ச்சில் ஏதோ உருப்படியான வேலையை செஞ்சிருக்கலாமே, ஸ்தோத்திரம், மாற்றின்பது அது லைட்டாக மாட்டிருக்கலாமே மேலே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆமாம், பிள்ளைகளுடைய லைஃப்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றது அந்த பிள்ளைகளை கர்த்தருக்காக வைராக்கியம் உள்ளவர்களாக எழுப்போம். அல்லேலூயா. நம்ம வேர்வை சிந்தி பண்ணுகிற சாப்பாடு, பொங்கி போடுற சோறு, ஸ்தோத்திரம், அலைஞ்சி திரிஞ்சி ஆட்களை கொண்டு போய் விட்டு எடுத்து வெயில்ல கிடந்து கஷ்டப்பட்டு, ஸ்தோத்திரம். ஆமா, பாஸ்டர்மாலாம் ஒரே தலைவலின்னு வேற சொன்னாங்க. அவ்வளோ வெயில்ல கிடந்து திருப்பணிக்கர் செல்வலாம் ஒரே வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு பாஸ்டர்மாக்கு எத்தனை பேர் அவரவர் வீடுகளில் தலைவலியோட வெயில்ல அலைஞ்சு நின்னாங்களோ நமக்கு தெரியாது. ஸ்தோத்திரம். அப்படி வெயில்ல நின்று டீச்சர்ஸ் பட்ட கஷ்டங்கள் எல்லாம், ஸ்தோத்திரம், வைராக்கியம் உள்ள ஒரு சந்ததியை எழுப்புவதற்கு போதுமானதாக இருக்கிறது. எனவே இந்த ஊழியத்தை, எந்த ஊழியத்தையும் நம்ம குறைத்து மதிப்பிடுவதற்கு இல்லை. ஐயோ இந்த பலனை நான் பார்க்கலையே, யோசியா நான் ஆண்டவருடைய ஆலயத்தை திறந்தேன், பனிமூட்டுகளை செப் பண்ணிட்டேன், இவ்வளவுலாம் செஞ்சேன், ஆனா 39 வயசுல இறந்துட்டாரு, நான் ஒரு பெரிய பலனை பார்க்கலையே. யோசியா பார்க்காவிட்டாலும் யோசியாவுடைய ஊழியத்தின் மூலமாய் ஆண்டவர் தானியேலை எழுப்பினார், சாத்ராக் மேஷாக்கை எழுப்பினார், ஜெப வீரர்களை கர்த்தர் எழுப்பினார், எழுப்புதல் வீரர்களை கர்த்தர் எழுப்பினார். அதுவும் எருசலேமில் அல்ல, பாபிலோன்ல உட்கார்ந்துகிட்டு தேவ சித்தம் செய்யக்கூடியவர்களை கர்த்தர் எழுப்பினார்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்ம சண்டே ஸ்கூல்ல உருவாக்குற பிள்ளைகள் நம்மளை விட கடினமான நாட்களிலும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்வார்கள், கர்த்தருக்காக வெற்றி வாழ்க்கை வாழ்வார்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால நம்ம படுற பிரயாசம் ஒரு நாளும் வீணாகாது. ஸ்தோத்திரம். கர்த்தருக்காக நம்ம செலுத்துற காணிக்கைகள், ஸ்தோத்திரம், உழைக்கிற உழைப்பு, சிந்துகிற வேர்வை, வடிக்கிற கண்ணீர், முடக்குகிற முழங்கால் ஒரு நாளும் வீணாய் போகாது. அதற்கு ஆண்டவர் தானியேல்களை எழுப்ப உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்க கைகளில் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏரியா லீடர்ஸ், உங்க கைகளில் கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக, குடும்பங்களுக்காக நீங்கள் கருத்தாய் பாரமாய் ஜெபம் பண்ணுவீர்களானால் உங்களை விட அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமானவர்களாக எழும்பும்படியான நாட்கள் வரும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனவே நான் இந்த சரித்திரத்தை படிச்சு பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு யோசியாவினுடைய எழுப்புதலின் காலத்துல அவனுக்கே தெரியாமல் சிறு பிள்ளைகள் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டினார்களே. நீங்கள் எஸ்றா 3ஆம் அதிகாரத்தில் அந்த காரியங்களை வாசிக்க முடியும். ஸ்தோத்திரம். எனவே நீங்க குறித்துக் கொள்ளுங்கள், இப்பொழுது நேரம் இல்லை, இது என்னுடைய பிரசங்கமும் அல்ல, இந்த சிறு பிள்ளைகள் காரியமா இருக்கிறதுனால இதை நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க இதை மனசுல வச்சுக்கோங்க. அதனால ஸ்தோத்திரம், சிறு பிள்ளைகளுடைய லைஃப்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ற நேரமோ பணமோ ஒரு நாளும் வீணாகாது. அது நிச்சயமாக தானியேல்களை எழுப்பும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்களை எழுப்பும், ஜெப வீரர்களை எழுப்பும், விசுவாச வீரர்களை எழுப்பும். எனவே நாம் அந்த எதிர்பார்ப்போடு அந்த ஜெபத்தோடு விலைக்கிரயம் செலுத்துவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அதற்கேற்ற பலன்களை கர்த்தர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார்.